இப்போ மா மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்புறம் வந்து கற்றுக்கொண்டே இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா இங்கே ஏன் அதுக்கு எதிரான ஒரு மனநிலை, வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னா, அது ஏன் கல்விங்கிறது கடைசி அப்போ கடைசி காலம் வரை சாகும் வரைக்கும் யாரோ ஒருத்தர் வந்து சாகிறதுக்கு முன்னாடி கூட புத்தகம் படிச்சுட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லி உதாரணமாக சொல்லும்போது, மக்களுக்கு இன்னொன்று கல்வினாலே அது புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளப்படுவது தான் கல்வி அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. கல்வின்னா அது புத்தகத்துலேருந்து கற்றுக்கிறது தான் அப்படின்னா வாழ்க்கை முழுதும் நான் புத்தகம் படிச்சுட்டே இருக்கணுமா? அப்போ சிலர் வந்து வாழ்க்கை முழுதும் புத்தகம் படிச்சுட்டே இருப்பாங்க. அது சிலர் தான். அல்லது வந்து இந்த விகிதம் வந்து ஒரு மேலை நாடுகளில் தாய்மொழியில் கல்வி கற்று தொழில் செய்கிற ஒரு மேலை நாட்டினர்களிடம் வந்து வாழ்க்கை முழுதும் புத்தகங்கள் புத்தக கல்வியை கற்கின்ற அந்த வழக்கம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும். ஆனால் இது இதில் வந்து நம்ம புத்தகம் படிக்காத காரணம், புத்தகம் மீது நமக்கு வெறுப்பு ஏற்படுறதுக்கு காரணம் தாய்மொழி மீது நமக்கு ஒரு தாய்மொழியில் கல்வி கற்கப்படவில்லை. அதனால் ஏற்பட்ட வெறுப்பு தான் அந்த புத்தகத்தின் மீது உள்ள வெறுப்பு. நிறைய பேர் புத்தகம் படிக்காமல் இருக்கிற புத்தகம் படிக்கிற வழக்கமே நமது வாழ்க்கை முறையில் இல்லை. இப்போ வெறும் மாணவர்கள் மட்டும்தான் அவங்கள படிக்க வைக்கிறது கூட நம்ம அடிக்க வேண்டியது இருக்குது. அடித்து அடித்து படிக்க வைக்க வேண்டியது இருக்குது. பெரியவர்களிடம் அந்த வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க படிக்க படிக்க மாட்டேங்கிறாங்க, புத்தகம் படிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து அந்த புத்தகம் படிக்கிற வழக்கங்கிறதே ஒரு ஆசிரியர்கள் கூட வேலைக்கு போயிட்டதுக்கப்புறம் பாடம் நடத்துறதுக்காக புத்தகம் படிக்கிறாங்க. மற்றபடி வேறு எந்த புத்தகத்தையும் அவங்க படிக்கிறாங்களா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படின்னு இந்த வாழ்க்கை முழுவதும் கல்வி கற்கணும் அப்படிங்கிற அந்த கருத்தை அப்போ ஏற்றுக்க ஏன் முடியலை அப்படின்னா, அது புத்தக கல்வியினால் தான் வருகிறது. புத்தகத்திலிருந்து தான் கல்வி கற்கப்படுகிறது என்கிற அந்த ஒரு கருத்து இருக்குல்ல, அந்த கருத்து தான் வாழ்க்கை முழுவதும் கல்வி கற்கின் கல்வி கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற அந்த கருத்தை ஏற்க மறுக்கிறது. ஏன்னா புத்தக கல்விங்கிறது அவ்வளோ செயற்கையானது, கடினமானது. அதை வந்து வாழ்க்கை முறையோடு இணைத்து கொள்வது வந்து ரொம்ப க சிரமமாக போகுது. நமக்கு நம்முடைய கல்வி முறையில் நிறைய தப்பு இருக்குது. அதான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாய்மொழியில் கல்வி இல்லைங்கிறதுனால புத்தகத்தின் மேலே வெறுப்பு இருக்குது. அது இப்போ சரி தாய்மொழியில் தான் நிறைய புத்தகங்கள் இருக்குது, அதை படிக்கலாமே அப்படிங்கிற அப்படி கிடையாது. நம்ம த கல்விங்கிறது வந்து நம்ம நம்ம பள்ளிகளில் எப்படி கல்வி எப்படி இருக்குது, அப்புறம் அந்த தாய்மொழியில் இருக்குதா? ஏன்னா அங்கேயே வந்து தாய்மொழி வந்து உயர்வானது கிடையாது, அந்நிய மொழியான ஆங்கில மொழி தான் உயர்வானது அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளை வந்து போகும்போது தாய்மொழி மீது நமக்கு ஒரு வெறுப்பு ஏற்படும். அப்போ தாய்மொழி மீது வெறுப்பு ஏற்படும்போது தாய்மொழியில் உள்ள புத்தகங்கள் மீதும் நமக்கு வெறுப்பு ஏற்படும். இன்னொன்று என்னென்னாக்கா, இங்கே வந்து தூய தூய தமிழில் யாரும் பேசுகிறது கிடையாது. தூய தமிழில் பேசுகிறது அது வந்து அரசர் காலத்து நடைமுறை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தூய தூய ஜ ஜப்பான் நாட்டில் வந்து தூய்மையான ஜப்பான் மொழியில் தான் அவங்க பேசுகிறாங்க. தாய்மொழியில் கல்வி கற்கிற அனைத்து நாடுகள்லையுமே இப்போ தூய்மையான ஜெர்மன் மொழியில் தான் ஜெர்மனிக்காரங்க பேசுகிறாங்க. சீனாக்காரங்க தூய்மை தூய்மையான சீன மொழியில் தான் பேசுகிறாங்க. அப்போ தூய்மையான தமிழில் பேசுகிறதுங்கிறது இது அரசர் காலத்து பழைய கால ஒரு நடைமுறை அப்படின்னு நினச்சிக்க கூடாது. தூய்மையான தமிழில் நம்ம பேசியிருந் பேசியிருந்தால் நமக்கு அது ஒரு தாய்மொழியில் உள்ள புத்தகங்களை நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஆ ஆசை வந்துருக்கும். தமிழ் மொழி புத்தகங்களை படிக்கணுங்கிற ஆசை வந்திருக்கும். இங்கே என்ன ஆகும்னா, அந்நிய மொழிகளை அதிகமாக எந்த அளவுக்கு அதிகமாக அவர் கலந்து பேசுகிறாரு, ஆங்கிலத்தை அவருடைய பேச்சு வழக்கில் எந்த அளவுக்கு ஆங்கிலம் அதிகமாக இருக்குது, அது வியப்பாக பார்க்கப்படும் பொழுது அப்போ நமக்கு தாய்மொழியில் புத்தகம் படிக்கிறது கூட வெறுப்பாக போகும். இப்போ புத்தகம் ஏன் கல்வி வந்து கல்வி வடை கடைசி வரைக்கும் கல்வி கற்கிறது வந்து ஏன் முடியலை அப்படின்னா, கல்வி கற்பது என்றால் அது புத்தகத்திலிருந்து தான் அப்படின்ட்டுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதுல்ல, அந்த நம்பிக்கை தான் புத்தக புத்தக கல்வியை அந்த கல்வி கற்றுக்கொ கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார். அதனால ஒரே மாதிரி அவங்க போகிறாங்க. கல்விங்கிறது என்ன, மா அது வந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த கற்றுக்கொண்டே இருக்கிற அந்த வழக்கம் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். மாற்றத்தை அனுமதித்து கொண்டே கற்று க க கற்க வேண்டும். சும்மா வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை நான் விட்டு கொடுக்காம நான் கற்றுக்கொண்டே இருப்பேன், அந்த நம்பிக்கைக்கு பொருத்தமாக எங்கே இருக்குது ஒரு அப்படின்ற கூடாது. ஒரு பொதுவான ஒரு கல்விங்கிற கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ மனித வரலாறு அப்படின்னா அது வந்து அப்படி தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. கல்வியின் மூலம் தன்னை மாற்றி கற்றுக்கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த கற்றுக்கொண்டே இருக்கும்பொழுது மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கற்றுக்கொண்டே இருக்கும்போது தான் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து மாற்றத்தை அனுமதிக்காமல் கற்றுக்கொண்டே இருந்தால் என்னதான் பெரிய படிப்பை படித்தவராக இருந்தாலும் அவர் வந்து மூட நம்பிக்கையோடு தான் இருப்பார். அந்த மாற்றம் அதுதான் வந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த கற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த மாற்றம் தான் நம்மளை வந்து மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட வைக்குது, விடுபட விடுபட வைக்குது. நம்ம வந்து ஒரு சரியான வழியை நோக்கி போவோம். கடந்த காலத்தில் மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருந்தது. ஆனால் மக்கள் கற்றுக்கொண்டே இருந்தார்கள் உலகம் முழுவதும். அந்த கற்றுக்கொண்டே இருக்கிற அந்த வழக்கம் தான் மாற்றத்தை ஏற்படுத்தியது. கற்றுக்கொண்டே இருக்கும்போது மாற்றத்தை கற்றுக்கொள்கிறார்கள். ஓகே, எதை கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னா மாற்றத்தை கற்றுக்கொள்கிறார்கள். அப்போ மாற்றத்தை கற்றுக்கொள்ளாமல் கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் இருக்கிறார்கள் ஒரே வழியில் வாழ்க்கை முழுதும். ஒரு நூறு வருடத்தில் அவர்களிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் சிறு வயதில் என்ன ஜாதி வெறியோடு இருந்தாரோ அதே ஜாதி வெறியோடு சாகும் வரையில் இருக்கிறார். சிறு வயதில் ம மத நம்பிக்கையோடு மத மூட நம்பிக்கைகளோடு எப்படி இருந்தாரோ அதே மூட நம்பிக்கையோடு இறுதி வரை இருக்கிறார். அப்போது ஆனால் அவர் நிறைய புத்தகம் படித்தார். அப்போ என்ன புத்தகத்தை படித்தார்? மாற்றத்தை ஏற்படுத்தாத புத்தகங்களை படித்தார். மாற்றத்தை ஏற்படுத்தாத பேச்சுக்களை பேசினார். அப்போ அவருடைய கல்வி வந்து மாற்றத்தை அனுமதிக்கவில்லை. மாற்றத்தை அனுமதிக்காத கல்வியை அவர் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி மா நம்மளுடைய கல்வி நமக்குள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்போது அந்த வகையில் வந்து மாற்றத்தை ஏற்பட வேண்டும், மாற்றத்தை அனுமதிக்க வேண்டும், மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டும். மாற்றத்தை எதிர்பார்த்து கொ அதான் மேம்படுத்தப்பட்டது. அப்டேட் பண்ணுறது, ஒரு ஃபோனை அப்டேட் பண்ணுறோம்ல, ஒரு மொபைல் ஃபோனை அப்டேட் பண்ணுறோம், அதில் உள்ள செயலிகள் ஆப்ஸ்லாம் வந்து அப்டேட் ஆகுதுல்ல, அது மாதிரி நாம் நம்முடைய கருத்தை அப்டேட் செய்யணும், மேம்படுத்தணும். இன்னும் மேம்படுத்த மேம்படுத்த அது இன்னும் வந்து சவாலாக மாறும். இன்னும் கடி அது வந்து இன்னும் மேலே நிறைய விஷயங்களை நோக்கி போகும். அது மாதிரி நம்ம வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு கல்வியை கற்றுக்கொண்டே போக வேண்டும். இப்போ ஏன் புத்தகங்கள் புத்தகங்கள் ஏன் மா அப்போ வந்து ஏன் கற்றுக்கொள்வதில் வந்து மக்களுக்கு வெறுப்பு? அப்போ க புத்தகம் புத்தகம் மூலமாக தான் கற்றுக்குறோம் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது. கல்வினாலே புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்வது தான் அப்படின்ற மாதிரி, அது கல்வின்னா அது புத்தகம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருக்கிறனால தான் புத்தகம் படிக்கிற வழக்கம் நிறைய பேர்கிட்ட இல்லை. அப்படிங்கும்போது அவங்க ஆனால் அவங்களுக்குள்ள கருத்து இருக்குது, கல்வின்னா அது புத்தகம் தான், கல்வி கற்பது என்றால் அது புத்தகம் தான் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதே நேரத்தில் அவங்ககிட்ட புத்தகம் படிக்கிற வழக்கமும் இல்லை. அப்படிங்கும்போது அவங்க கற்றுக்கொள்ள ம கற்றுக்கொள்ள மறந்து விடுகிறார்கள். கற்றுக்கொள்ள புத்தகம் படிக்காததால் நாம் கற்றுக்கொள்கிற வழக்கத்தை நம்மால் கடைசி காலத்தில் வரைக்கும் நம்ம கடைபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம புத்தகம் படிக்கலை. ஆனால் அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது. என்ன கருத்து? கல்வி கற்பது என்றால் அது புத்தகத்திலிருந்து தான். நம்ம புத்தகத்தில் இல்லாமல் நேர நிகழ்கால வாழ்க்கையிலும் கூட நம்ம வந்து பார்த்து கூட நம்ம கல்வி கற்றுக்கொள்ளலாம். பிறரிடம் பேசி, பிறர் பேசுவதை கேட்டு, இது ஒரு கல்வி. இப்படியும் நம்ம வந்து நம்முடைய கல்வியை நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் வந்து புத்தகம் படிக்கிறதில்ல, ஆனால் மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க, அதில் வந்து ஃபேஸ்புக் பார்க்குறாங்க. அதுலேயே வந்து நிறைய ஸ்டே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க சில எழுத்துக்கள் மூலமாக. இவ அப்போ வந்து ஒரு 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 பதிவுக்கு மற்றவங்க என்ன மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க அதை படித்து பார்க்குறாங்க. அப்போ இப்படியும் படிக்கிறாங்க. அந்த படிக்கிற தேவைங்கிறது இருக்குல்ல, அது வந்து மேம்பட்டதாக மாறுது. படிப்பு தேவை என்பது மேம்பட்டதாக மாறுகிறது. மே அது வந்து ஒரு புத்தகத்திலிருந்து படிக்கிற புத்தகத்திலிருந்து படிப்பது என்பது தான் கல்வி என்பதை விட அது வந்து டிஜிட்டல் மயமாகுது. ஒரு ஒரு மொபைல் ஃபோனில் பார்த்து படிக்கிறது, கணினியை பார்த்து படிக்கிறது, கம்ப்யூட்டரில் உள்ள அந்த உள்ள டெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டு புத்தக டெக்ஸ்ட் பிடிஎஃப் அதை பார்த்து படிக்கிறது. புத்தகத்தை பார்த்து படிக்கிறத விட இப்போ மக்களுக்கு என்ன ஆர்வம்னாக்கா ஒரு கம்ப்யூட்டரை பார்த்து படிக்கிறது. இந்த மாதிரி இப்போ கல்வி மீது மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு அதிக ஆர்வம் இல்லாத காரணம் என்னென்னா, அதுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா படிக்கிற முறை முதல்ல வந்து ஓலைச்சுவடியில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் காகிதத்தில் காகிதத்தில் அச்சு பிரிண்டிங் அதெல்லாம் நிறைய முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு. முதல்ல இப்போ காகிதத்தை கண்டுபிடிச்சாங்க, காகிதத்தில் எழுதியிருப்பாங்க, அல்லது அச்சு அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்திருப்பார்கள். அப்புறம் புத்தகத்தை புத்தகத்தை கண்டுபிடிச்சி புத்தகத்து மூலமாக படித்தாங்க. இப்போ புத்தகமே மாறிப்போச்சு, புத்தகமே டிஜிட்டல் மயமாக மாறிப்போச்சு. புத்தகத்தை பார்த்து தான் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு கவர்ச்சியாக நம்ம அது ஒரு கவர்ச்சி அடிப்படையாக கொண்டது. புத்தகத்தை படித்தா அது ஒரு கவர்ச்சி.
ஒரு இப்போது எல்லாமே வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு கவர்ச்சி தேவைப்படுது. ஒரு நாம் வந்து எப்படி ஆடை அணிகிறோம், ஒரு கவர்ச்சி. அப்போ தான் வாழ்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஒரு செயலை செய்கிறதுக்கு ஊக்கமாக இருக்கும். நாம் என்ன வண்டி வச்சுருக்கிறோம், என்ன வாகனம் ஓட்டுகிறோம், என்ன உடை உடுத்துகிறோம், என்ன வீட்டில் வாழுகிறோம், நம்முடைய வீடு எப்படி அழகாக இருக்கிறது. அதுக்காக ரொம்ப ஆடம்பரம் சொகுசெல்லாம் நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு அழகு இருக்குது. எளிமையான எளிமையாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆடையோ அல்லது வீடோ வாகனமோ வச்சுக்கணும். அப்படிங்கும்போது ஒரு புத்தகம் படிக்கிறதுலேயும் ஒரு கவர்ச்சி இருக்குது. பழைய புத்தகம் படிக்கிறது ஒரு பழைய கால ஒரு நடைமுறையாக இன்றைய காலத்திற்கு அது பார்க்கப்படுகிறது. ஒரு புத்தகம் புத்தகத்தை பார்த்து படிப்பது என்பது வந்து அதே புத்தகத்தை வந்து பிடிஎஃபாக ஒரு டி ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து படிக்கிறது தான் இன்றைய கால ஒரு நடைமுறை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் அந்த நடைமுறையை நம்ம புரிஞ்சிக்காமல் புத்தகத்தை படி புத்தகத்தை படின்னு புத்தகத்தை கொண்டு இப்போ மாணவர்களிடம் வந்து காகிதங்களால் ஆன புத்தகத்தை கொண்டு மாணவர்களிடம் மாணாக்கர்களிடம் கொண்டு காட்டுவது என்பது அப்போ அதை அவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம். வெறுமனே தாய்மொழியில் கல்வி இல்லை என்பது மட்டும் அவர்கள் படிக்காமல் போகிறதற்கு, படிப்பை வெறுத்து வெறுத்து கொண்டு போவதற்கு, கல்வி கற்பதை கல்வி கற்பது மீது அவர்களுக்கு வெறுப்பு ஏற்படுவதற்கு காரணம் கிடையாது, காரணமாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. தாய்மொழியில் கற்கணும். அதே நேரத்தில் தாய்மொழியை வந்து ஒரு டிஜிட்டல் தாய்மொழியில் கல்வி, அதே கல்வியை தாய்மொழி கல்வியை தாய்மொழியில் அறிவை தாய்மொழி மூலம் அறிவை பெறுவதற்கு அவர்கள் காகிதங்களாலான புத்தகங்களை நாடுவதற்கு பதிலாக எதை பெருமையாக நினைக்கிறார்கள் என்றால் கணினி கணினி மூலமாக படிப்பது, கணினி வாயிலாக மொபைல் ஃபோனில் பிடிஎஃப் புத்தகம் புத்தகங்களை அது மாதிரி படிக்கிறத பெருமையாக நினைக்கிறாங்க. அதில் நிறைய எளிதாக இருக்குது. இப்போ ஒரு லைப்ரரி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம், ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு கணினியை ஒரு லேப்டாப்பை கையில் தூக்கிட்டு போனால் அல்லது ஒரு டேப்லெட்டை த கையில் எடுத்துகிட்டு போனால் அந்த டேப்லெட்டுக்குள்ளே லட்சம் புத்தகங்கள் கூட இருக்குது. அதில் கோடிக்கணக்கான புத்தகங்களை கூட நம்ம வந்து எடுத்து படிக்கலாம், வர வச்சு படிக்கலாம். எவ்வளோ ஈஸியானது இருக்குது பாருங்கள். கணினிங்கிறது வெறுமனே ஒரு காட்சியாக கவர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது இல்லை. அது பயன்படுத்தி பயன்பாட்டிலும் எளிய எளிய வழியை கொண்டது. நீங்கள் ஒரு இப்போ டேப்லெட்டையோ அல்லது லேப்டாப்பையோ இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம். அப்படின்னா ஒரு லைப்ரரியை நீங்கள் தூக்கிட்டு போகலாம். ஒரு கோடிக்கணக்கான புத்தகங்களை, எண்ணிக்கையில் அடங்காத புத்தகங்களை கொண்ட ஒரு லைப்ரரியை உங்கள் கையை கையில் ஈஸியாக தூக்கிட்டு போகலாம். உலகம் முழுக்க எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம். அப்போது அப்படிப்பட்ட ஒரு வசதியை வந்து ஒரு அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்தை முன்னேற்றத்தை மக்களுக்கு முழுமையாக வழங்காமல், மாணாக்கர்களுக்கு முழுமையாக வழங்காமல் அவர்களிடம் இன்றும் நீங்கள் புத்தகத்தை காகிதங்களாலான புத்தகத்தை படியுங்கள் புத்தகத்தை படியுங்கள் என்று நீ நீட்டிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு கல்வி மீது வெறுப்பு ஏற்படுவதற்கு அதுவே ஒரு காரணம். அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு மிக முக்கிய காரணம். ரெண்டாவது, தாய்மொழியில் அந்த கல்வி இல்லை. தாய்மொழியில் ஒரு பெறப்படுகிற அறிவை கையடக்கத்தில் அது வந்து மேம்படுத்தப்பட்டதா, டிஜிட்டல் மயமாக. நாளைக்கு இது கூட இல்லாமல் சின்ன டிவைஸில் வச்சு ஒரு ஓ ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் ஓப்பன் ஸ்பேஸில் அந்த அந்த ஆகாய வெளியில் ஒரு திரையை உருவாக்கி, ஒரு லைட்டு மூலமாக ஒரு லே திரையை உருவாக்கி அதில் கூட அவங்க படிச்சுப்பாங்க. இன்னும் ஈஸியாக அந்த கை அப்படி கூட இருக்கலாம். அதனால் வந்து மாணவர்கள் ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னாக்கா, இன்னும் காகிதங்களாலான புத்தகத்தை அவர்களிடம் நீட்டி இதை படியுங்கள் படியுங்கள். ஏன் மொபைல் ஃபோனில் வந்து ஃபேஸ்புக்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா, கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்க்குறாங்க அப்படின்னா, அதன் மூலம் அவர்கள் வாசிக்க வாசிக்கிறார்கள், வாசிக்கின்ற பழக்கத்தை மேம்படுத்துகிறார்கள். அப்படிங்கும்போது அதே பழக்கத்தை தான் இப்போ துபாயிலலாம் வந்து ரூபா நோட்டு கூட பேப்பரில் இல்லையாம், காகிதமே இல்லாத ஒரு வழக்கம் அங்கே இருக்குது துபாயில். காகிதமே நடைமுறையில் இல்லை, எல்லாமே க நூறு ரூபாய் நோட்டு எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு. புத்தகங்கள் எல்லாமே, ஆவணங்கள் எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு. காகித ப காகித பயன்பாடே இல்லாத ஒரு ஒரு நாடாக அது இருப்பதாக நான் சில மாதங்களுக்கு முன்பு கேள்விப்பட்டேன். ஆக மாணாக்கர்களின் கல்வி மீது ஆர்வம் இல்லாமல் போனதற்கு அடிப்படையான காரணம், சரி அப்போ வந்து எல்லாருக்கும் லேப்டாப் மூலமாக கல்வி கற்றுக்கிட்டா மாணவர் மாணாக்கர்களுக்கு வந்து அந்த ஆர்வம் வந்து விடுமா, கல்வியில் ஆர்வம் வந்து விடுமா? இப்போல்லாம் கல்வி நிலையங்கள் அத்தனையும் செயலிழந்து விட்டன என்பதையும் நல்லா தெரியும். இப்போ இப்போ தனியார் பள்ளிகள் மட்டும் ஏதோ உயிர்ப்புடன் அவர்கள் திறம்பட கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், கற்றுக்கொடு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்று ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அது வந்து இடிந்து போன ஒரு இடிய போகிற ஒரு கட்டிடத்திற்கு முட்டு கொடுப்பது முட்டு கொடுத்து இந்த வீடு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான், இந்த கட்டடம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அது வந்து அது. ஆனால் த அரசு பள்ளிகளில் அத்தனை அத்தனை மாண பெரும்பாலான மாணவர்கள் கல்வி படு மோசமாக இருக்குது. அதாவது மாணாக்கர்களுடைய கல்வி வந்து கல்வித்துறையே வந்து அதள பாலத்தில் ஒரு சும்மா ஒரு மேக்கப் தான் இப்போ எல்லாமே. மேக்கப் போட்டு ஒரு அப்படி ரொம்ப உயிர்ப்போடையும் ரொம்ப சூப்பராகவும் நடந்துகிட்ருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிற முயற்சி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. மற்றபடி எந்த யாருமே வந்து அங்கே கல்வித்துறை மிக மோசமாகவும் அழிவு அழிவை அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கு ஒரு அழிவை நோக்கி தான் இப்போ சென்று கொண்டிருக்கிறது. அது முன்னேற்ற பாதையில் செல்லவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் மாணாக்கர்களால் கல்வியே கற்க முடியவில்லை. ஏனென்றால் தாய்மொழியில் கல்வி இல்லை. அவர்களுக்கு க ஆங்கில மொழியில் கல்வி கற்கப்படுவதால் அவர்களால் கல்வி கற்கவே முடியவில்லை. ஆதலால் கல்வி கற்பது போன்று நடிக்கிறார்கள். ஆசிரியர்கள் கல்வி கற்பிப்பது போன்று நடித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு அது ஒரு நாடக மேடையாக மாறிவிட்டது. கல்விக்கூடம் என்பது ஒரு நாடக கூ கூடமாக மாறிவிட்டது. அதனால் வந்து தாய்மொழியில் என்று கல்வி வருகிறதோ அன்று மிகப்பெரிய முன்னேற்றம், பயங்கரமான ஒரு முன்னேற்றத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் அந்த முன்னேற்றத்தை பார்க்கிற அந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறவர்கள் யார்? அத்தகைய துணிவு யாருக்கு இருக்கிறது? அத்தகைய அறிவு, அத்தகைய மாற்றத்தை புரிந்து கொள்கிற அறிவுடைய வீரர்கள் யார் அப்படிங்கிறது தான் இங்கே யாராக இருப்பார்கள். அப்படி யாராக இருக்க அப்படி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதிகாரமும் அதிகாரம் பதவியும் அவர்களுக்கு கிடைக்காது. அதனால் வந்து புத்தகத்தின் மீது ஏன் மக்களுக்கு வெறுப்பு அப்படின்னா, அதை வந்து ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு வடிவமாக நாம் கொண்டு போய் அந்த புத்தகத்தை அறிவை வழங்க வேண்டும். புத்தக கல்விங்கிறது செயற்கையானது தான். அந்த செயற்கையானது வந்து காகிதத்தில் தான் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து ஒரு ஏன்னா அது செயற்கையானது, தற்காலிகமானது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கின்ற வரை தான் இந்த புத்தகம் இருக்கும். இயந்திர அறிவியல் உலகம் எப்போ செயலிழந்து போதோ அது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு செயலிழந்து போகும், செயலிழக்க தொடங்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த புத்தக கல்வி அது டிஜிட்டல் மயமாக இருந்தால் என்ன, அதுக்கப்புறம் தொழிற்சாலைகள்லாம் செயலிழந்து போயிடும், மின்சார உற்பத்தி நின்று போய்விடும், அப்புறம் வந்து கணினி எல்லாம் இயங்காது. அப்புறம் நம்ம வந்து புத்தகமும் யாரும் படிக்க மாட்டாங்க, எல்லோரும் விவசாயத்தை நோக்கி போயிடுவாங்க. பழங்கள், காய்கறிகள், கடலைகள், கிழங்குகள் இது போன்ற உணவுப் பொருளை உற்பத்தி செய்கிற விவசாய தொழில் தான் உலகம் முழுக்க இருக்கிற அனைத்து ஒரு செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயம். உணவு தான் உணவு தான் தவிர்க்க முடியாத ஒரு தேவை. அப்படிங்கும்போது தேவையற்ற அதற்கு அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ப நாம் சந்திக்கும்போது அந்த காலகட்டம் வரும்போது நம்ம புத்தகங்கள் அது எது எல்லாத்தையுமே நம்ம புறக்கணிச்சு, ஏன்னா புத்தகங்கிறது ஒரு செயற்கையானது, தற்காலிகமானது, அது வந்து நிரந்தரமானது கிடையாது. அறிவை பெறுவதற்கான இயற்கையான நிரந்தரமான வழி கிடையாது. பேசுவதும் பேசுவதை கேட்பதும் தான் பார்ப்பதும் அறிவை பெ பார்ப்பது, ஒரு விஷயத்தை பார்க்கறது, அப்புறம் வந்து ஒரு பேசுறது, கேட்கறது, பேசுவதை கேட்பது, இதுதான் அறிவை பெறுவதற்கான ஒரு இயற்கையான நிரந்தரமான வழி, எளிதான வழியும் இனிமையான வழியும் கூட, தே தேவையான சரியான வழியும் கூட. இந்த காலத்தில் நம்ம புத்தகத்தை படித்து தான் ஆகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம புத்தகத்தை படித்து தான் ஆகணும். அதே நேரத்தில் காகிதங்களால் ஆன புத்தகத்திலிருந்து தான் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அது வந்து மாற்றப்பட்டு விட்டது. நாம் இப்பொழுது கணினியின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். கணினி வாயிலாக, அப்போ லேப்டாப் மூலமாக அல்லது லேப்டாப் கணினி மூலமாக, டேப்லெட் மூலமாக, மொபைல் ஃபோன் மூலமாக நம்ம வந்து நம்ம வந்து ஒரு புத்தகம் புத்தகத்தின் மூலம் இதுவரை நாம் தெரிந்து கொண்ட அறிவை நாம் இப்பொழுது மேம்படுத்தப்பட்ட வழியில், ஒரு கவர்ச்சியான ஒரு வழியில், ஒரு எளிதான ஒரு வழியில், அதுதான் முக்கியம், வேகமான ஒரு வழியில் நாம் வந்து இப்போது ஒரு கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு அறிவை நாம் பெற வேண்டும். அப்படி இருக்கும்போது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் நிறைய புத்தகம் படிக்கலாம். அதனாலே நீங்கள் வந்து சிறப்பானவர்களாகவும் எளிதானவர்களாகவும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட முடியாது. சிறப்பான நீங்கள் வந்து க நீ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அனைவருக்கும் கணினியை பற்றிய ஒரு அடிப்படையான அறிவு இருக்க வேண்டும். அப்படி ஒரு அடிப்படையான அறிவு இல்லைன்னா நம்மளால் கடினமாக உழைக்க முடியாது. நிறைய பேர் ஏன் சோம்பேறியாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது வந்து க கணினியை பற்றின அறிவு, அடிப்படை அறிவு இல்லை அவங்களுக்கு. அதுதான் வந்து நிறைய பேர் சோம்பேறியாக இருக்கிறதுக்கு காரணம்.
கணினியை பற்றிய அடிப்படை அறிவு இல்லாதனால தான் அவங்க சோம்பேறியாக இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் கணினியை கணினி அறி கணினியை பற்றி உங்களுக்கு கணினி இயக்கவே தெரியாது. ஆனால் அவங்க ஆசிரியர்களாக கூட இருப்பாங்க. அவங்க கணினியை பற்றி அறிவு எனக்கு அது பிடிக்கலப்பா அப்படின்னுவாங்க. ஆனால் அவங்களால சோ ஒரு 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 ம அமைதியான ஒரு மனநிலையோடு சுறுசுறுப்பாகவும் கடினமாகவும் உழைக்க முடியாது. உழைப்பாங்க, ஆனால் அதில் வந்து முரட்டுத்தனம் இருக்குது, ஒரு கவர்ச்சி இருக்காது. அது வந்து நோய்களை தான் உருவாக்கும். அதனால் வந்து கணினி பற்றிய அடிப்படை அறிவு இருந்தால் மட்டும்தான் நிகழ்கால நிகழ்கால இந்தியாவில் மாணாக்கர்களை, அதாவது உலகத்தில் யாரை வேணாலும் கடினமாக உழைப்பதற்கும் அதே நேரத்தில் அது முன்னேற்ற பாதையில் சரியான பாதையாகவும் இருக்கணும். அப்படின்னா கணினி பற்றிய அடிப்படை அறிவு இருக்கணும். இல்லாமல் கணினி பற்றிய அடிப்படை அறிவு எனக்கு தெ எனக்கு கணினியே தெரியாது, ஆனால் நான் கடினமாக உழைக்க விரும்புகிறேன் அப்படின்னா அந்த விருப்பம் வந்து மு தோல்வியில் தான் முடியும். அதனால் கணினி பற்றிய அறிவு வேணும். அதுதான் நிகழ்கால சிந்தனையின் பொருத்தமான ஒரு நடைமுறையாகும். கணினி பற்றி க பொருத்தமான ஒரு செயலாகும் கணினி பற்றி தெரிந்து கொள்வது. கணினி மூலமாக புத்தக கல்வியை பெற வேண்டும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. எல்லா புத்தகங்களும் வெறும் க பள்ளிக்கூட புத்தகம் மட்டும் கிடையாது, கல்லூரி புத்தகங்கள் மட்டும் கிடையாது. நீங்கள் படிக்கிற எல்லா புத்தகங்களையும் கணினி மூலமாக பார்த்து படிக்கணும். அந்த நடைமுறை வரணும். அப்போ நமக்கு நமக்கே ஒரு பெருமையாக இருக்கும். நாம் வசிக்கிற வீட்டில், நாம் நம்முடைய வீட்டில் நம்முடைய அறையில் ஒரு கணினி இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நாம் புத்தகங்களை படிக்கிறோம், கோப்புகளை பார்க்கிறோம், ஆவணங்களை பிடிஎஃப் ஃபைல் மூலமாக புத்தகங்கள்லாம் படிக்கிறோம், திரைப்படம் பார்க்குறோம். இது வந்து நமக்கு பெருமையாக இருக்கும். நாம் வந்து ஒரு முன்னேற்றத்தின் ஒரு முன்னேற்றத்தின் அடையாளமாக இருக்கிறோம். முன்னேற்றத்தின் அடையாளங்களில் ஒருவராக இருக்கிறோம். நாம் முன்னேற்ற பாதையில் தான் பின்னோக்கி பின்னோக்கிய சிந்தனை உடையவராக இல்லை, பிற்போக்கான ஒரு வழிமுறையை பின்பற்றி தொற்றி கொண்டு தொங்கிக் கொண்டு போகின்றவராக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அப்போ வந்து சுறுசுறுப்பாக உழைக்கலாம். நம்ம சோம்பேறித்தனங்கிறது ஏன் ஏற்படுதுன்னா இந்த பழமையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது, அதனால தான் சோம்பேறித்தனமே ஏற்படுது. அதனால் எப்பவுமே வந்து ஒரு நிகழ்காலத்தில் எது பொருத்தமான நடைமுறையோ அதை பின்பற்ற வேண்டும். புத்தகம், காகிதங்களாலான புத்தகங்களை படிப்பது பழமையான நடைமுறை. அது வந்து காலாவதி ஆகிவிட்டது. நாம் இன்றைக்கி வந்து சரியாக ஒரு முன்னேற்ற பாதையில் சென்றிருக்க வேண்டும் என்றால் நாம் வந்து கணினி வாயிலாக தான் புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்போ அந்த வகையில் மாணாக்கர்களுக்கு ஒரு கணினியை கொடுத்துடலாம். ஆயிரக்கணக்கில் வருஷந்தோறும் புத்தகங்களை கொடுப்பதற்கு பதிலாக ஒரு ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் ரூபாய் வந்து மாணாக்கர்களுக்காக அரசாங்கம் செலவு பேசி புத்தகங்களுக்காக செலவு செய்கிறது, நோட்டுகளுக்காக அப்படின்னா அதுக்கு ஒரு அற்புதமான கணினியை கொடுத்துடலாம். கொடுத்துட்டாக்கா அவங்க அவங்களுக்கு அதன் மூலமாக புத்தகங்களை பதிவு அப்படி அந்த மாதிரி புத்தகங்களை படிக்கிற வழக்கத்தை கணினி வாயிலாக அறிவை பெற வேண்டும். அதுதான் நிகழ்காலத்தில் பொருத்தமான மாணாக்கர்களுக்கு இப்போ கல்வி மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போவதற்கும் வெறுப்பு ஏற்படுவதற்கும் பெரியவர்களையும் ஆசிரியர்களையும் மதிக்காமல் போவதற்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். ரெண்டாவது, தாய்மொழியில் கல்வி இல்லை என்பது மிக முக்கியமான காரணம். இந்த ரெண்டையும் மாற்றினா மட்டும்தான் கல்வியில் நம்பிக்கை ஏற்படுத்த முடியும். இல்லை என்றால் அவ்வளவுதான், அதோ கதிதான்.